ஸ்ரீ ஸ்ரீரேச பாத்திரம் தீபக்தி அதி உடாரம் யதீந்திர பிரவணம் வந்தேனம் பஜாமாதரம் முனிம் ரம்யஜா மாத்திரு யோகேந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்தாந்த ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாம நமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அன்னவயற்பதுவே ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்லு பல்விசைய வடி கொடுத்தாளர் பாமாலை பூமாலை சுடி கொடுத்தாழை சொல்லு சுடி கொடுத்த சுடற்கொடிய துல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நெடி என வெங்கடவர்க்கென்னை விதி என்ற மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீ விஷ்ணு குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாத்மிவா வாத்திகாம் கோதாமனஞ்ச சரணா சரணம் பிரபத்யே. மாதா உனக்குச் சுழுவர் நீ மாதா உனக்குச் சுழவ நீ பெற்ற மைந்தரசி அகிலாண்டமுள்ளோர் மறையோது பட்டர்கோன் ஒன்றிருந்தான் தன் மாது உனக்கு முன்னோன் வேதா முதற்கடவுள் உருவமென்றொருளை மேவு மணவாளமிழில் சேர் மீதிருவரங்கே சரித்த ஆதலால் வேறுனை புகழ்வதைவர்கான். தாதாடு பரிமள பூஞ்சுனை குளிப்பவர் தடங்குடையை நடுவன்னையன் தண்டனத்தீண்டுராய் கண்களை கயலென்ன தடவுவார் குடமுலைதனை சீதார வித்தமுகை என்று கைப்பற்றுகை செழுமுகிர் குடலை அருகார் திரட்சி என்றொதுவார் போல் இளைஞர் பெருமையே திருமல்லி வளநாடியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு தேதியிலே உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவையுள் செங்கடநீர் வாய் நகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகாள் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்கா எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடையிலோரும் பாவாய். ஒவ்வொரு வீடாக சென்று அழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பெண்களாக எல்லோரும் சேர்ந்து கிருஷ்ண சம்ஸ்லேஷத்தை அனுபவிக்க வேண்டும் என்கிற பரந்த நோக்கத்தோடு இவர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று கொண்டிருக்கிறார்கள். முதற் சொன்ன ஆண்டாள் சந்திரகலா மாலை மாதிரி ஸ்ரீவைகுண்டம் கள்ளர்பிரான் தேவர்பிரான் சந்திரகலா மாலை, திரு திருவனந்தபுரம் பத்மநாபசாமி சந்திரகலா மாலை, சடகோபன் சந்திரகலா மாலை என்றெல்லாம் ஏற்றிருக்கிறார்கள். தமிழ் தேன் ஒழுகும், வார்த்தை பின்னல் அப்படி இருக்கும். இதெல்லாம் ஆழ்ந்து அனுபவிப்பதற்கு நமக்கு ஞானம் வேண்டும். அப்படிப்பட்ட திருமல்லி வளநாடியே அந்த ஆண்டாளை பற்றி பாடியது இது. அவதாரி இவர்கள் காரியங்களுக்கெல்லாம் முன்னிற்பவளாய் எல்லாரையும் தானே எழுப்புவதாக சொல்லி வைத்து அத்தை மறந்து கிடப்பவளான ஒருத்தியை எழுப்புகிறார்கள். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். வியாக்கியானம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகாள். இந்த புழக்கடை, இந்த புழக்கடைங்கிற வார்த்தை திண்ணை, வாசல், முத்தம், ரேழி, கொல்லைப்பக்கம், இதெல்லாம் வீட்டினுடைய ஒரு அங்கங்களை சொல்கிறது. இந்த புழக்கடைங்கிறது வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கும். அதில் வந்து குளம் முடிஞ்சால் குளமும் கூட வச்சுருப்பா. அதில் அந்த செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகாள். காலையில் புஷ்பித்த தாமரை பூக்கள் குவிய தொடங்கும் சாயந்தரத்தில். இந்த சந்திரனை பார்த்த உடனே ஆம்பல் பூக்கள் மலரத் தொடங்கும். ரெண்டு வித்தியாசமாக இருக்கும். இப்போ என்ன சொல்கிறா, காலையில் பூத்த தாமரை புஷ்பங்கள் குவிய தொடங்கி விட்டது, ஆம்பல் நெகிழ ஆரம்பித்து விட்டது. இது விடியற காலம் அந்த ஆம்பல் வாய் கூம்பி விட்டுரும், கூம்பிடும். அதான் அவ்வளவுக்கு. அப்புறம் வந்து தாமரை மலர ஆரம்பிச்சிடும். இந்த உதாரணத்தை சொல்லி நாங்கள் உள்ள உன் வீச உன் வாசலிலே படிகிடக்க நீ புறப்படாத ஒழிவதே என்றார்கள். பொழுது விடிந்து விட்டதோ என்றாள். எங்கு பார்த்தாலும் செங்கல் நீர் மலர்ந்தும் ஆம்பல் குவிந்தும் கிடக்கிறதே கண்டிலையோ என்றார்கள். நீங்கள் என் மாளிகைக்கு வந்த ஆனந்தத்தாலே உங்கள் கண்கள் மலர்ந்துள்ளன. நான் வாய் பேசாமல் இருப்பதாலே வந்த வெறுப்பாலே உங்கள் வாய்கள் மூடியிருக்கிறது. இவற்றையே செங்கல் நீர் மலர்ந்ததாகவும் ஆம்பல் குவிந்ததாகவும் நீங்கள் பிரமித்திருக்கிறீர்கள் என்று பதிலுரைத்தாள். ஒரு ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்ட கொண்டு போகிறதுக்கு எவ்வளவு பிரயாசப்படுகிறான் ஆஸ்திகன், அதான் சொல்ல வரான். ஆம்பல் குவிது இது வந்து நாங்கள் சொல்லுவது வாவியில் மலர்களும், வாவி அப்படின்னா ஜலம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பேர் வாவி, கிணறு, ஓடை, ஊரணி, கண்மாய், ஏரி, ஓடை, இதெல்லாம் வந்து ஜலம் இருக்கிற இடங்களுக்கு சொல்கிறது. நீர்நிலைகள் நிலம் நீர்நிலைகள் நிரம்பி இருக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய பொது பிரார்த்தனையிலே நம்ம எப்போ சேர்த்துக்கிறது. வாபி கூப்ப தடாக ஜலசம்பிருத்தி ரஸ்து அப்படின்னு ஆசீர்வாத மந்திரத்தில் பொதுவாக நம்ம சொல்கிறது. எங்களால் ஏங்கி அமர்த்தவும் முடியாமல் முடியாது அமர்ந்து அகன்றிருக்கும் தோட்டத்தில் உள்ளவையும் மலர்ந்தும் குவிந்தும் உள்ளனவே என்றார்கள். உங்கள் கண்களும் வாய்களும் பிரதிபலிக்கின்றன இத்தனை ஒழிய அவை உண்மையான மலர்கள் அல்ல. நெல்லில் குவளை கண்காட்ட, நீரில் குமுதம் வாய்காட்ட, அல்லி கமலம் முகம் காட்டும், அன்றோ நீங்கள், அல்லிக்கமல முகம் காட்டும் அவர்களோ நீங்கள் என்றாள். நீயே சென்று காண் என்றார்கள். அவைகளையும் நீங்கள் அலர்த்தியும் குவித்தியும் விட்டிருப்பீர்கள். அகடிதகடனா சாமர்த்தோடு சாமர்த்தியத்தோடு உள்ளவனோடு சம்பந்தம் பெற்ற உங்களால் செய்ய முடியாத ஒன்று உண்டோ? காவல் நிறைந்த புழக்கடை தோட்டத்து வாயிலுள்ள மலர்களும் மாறுபாட்டை அடைந்தன என்று சொன்னார். அவைகள் உங்களுக்கு வெகு அருகில் உள்ளவையற்றோ? அவைகளுடைய மாறுபாடும் உங்களாக செய்யப்பட்டதாலே இருக்கிறதே என்றாள். இப்படி சொன்னதற்கெல்லாம் மறுமொழி சொல்லும் இவள் வாய் அடைக்க வேண்டும் என்று உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவையுள் செங்கழுநீர், சூரியனும் நுழைய ஒண்ணாதபடியான உன்னுடைய புழக்கடை தோட்டத்துக்குள்ளே அந்த குளத்தினுள்ளே மலர்ந்தும் குவிந்தும் கிடக்கின்றன. அசேதனமான அவையும் தங்கள் காரியம் காரியங்களை செய்யும் போது நீ உன் காரியத்தை செய்ய வேண்டுமா? செய்கிறார்கள். வெளியில் நிற்கும் இவர்கள் இவளுடைய புழக்கடை தோட்டத்து வாவியில் உள்ள மலர்களின் மாறுபாட்டை எப்படி உணர்ந்தார்கள் என்னில், வெளியிலுள்ளவை அலர்ந்தும் குவிந்தும் இருக்க கண்டு உள்ளிருப்பவையும் அப்படியே இருந்திருக்க வேண்டும் என்று ஊகித்து சொல்கிறார்கள். உங்கள் புழக்கடை இவள் எழுந்திராமையாலே ஏற்பட்ட வெறுப்பாலே உங்கள் புழக்கடைன்னு பிரித்து பேசுகிறா, வேறுபடுத்தி பேசுகிறா. தயச்சஸ்து பவே மிருத்யோ மமா என்னுடையதும் என்றுடையது இரண்டு அக்ஷரங்களும் சம்சாரஹேது. நீர் என்றும் நீர் நுமதென்றுவை வேர் முதல் மாய்த்து என்றும் இருக்க வேண்டிய இவர்கள் என்றும் இவர்கள் அகங்காரம் அகங்காரங்களை விட்டவர்களாக இருக்க வேண்டாமா என்ன? என்னையும் கோபித்து வார்த்தை சொல்லுகையாலே விருத்தமன்றோ என்னில் தேக ஆத்ம அபிமானத்தால் வரும் அகங்காரம் அமகாரங்கள் தியாஜ்யம், விட்டுடலாம். தேக ஆத்ம அபிமானத்தாலே வரும் அகங்காரம் அகங்காரங்கள் விட்டுடலாம். ஆனால் பகவத் பாகவத சம்பந்தத்தால் வருபவை மிகவும் உபாதேயங்களே. அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடையேன் அப்படின்னு ஒரு ஆழ்வார் பாடினார். அமைக்க வல்லேற்கு இனியாவர் நிகர் அகல் ஞாலத்தே என்றார். இல்லை எனக்கெதிரி, இல்லை எனக்கெதிரி, இல்லை எனக்கெதிரே என்றார் ஒருத்தர். முதலான இடங்களெல்லாம் இங்கு பிரமாணம். பகவத் பாகவதர்கள் மேலுள்ள பிரீத்தி அதிசயத்தாலே கோபித்து வார்த்தை சொல்லுகையும் சதாச்சார சித்தம். என்னுடைய பா பந்தும் கடலும் தந்து போகு நம்பி என்று கேட்கிறார்கள் ஒரு இடத்துல. வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே அங்கனே இலங்கை குழா நெடுமாடனும் இடிக்க இழிந்த பிரானும் கொடுகை கொடுமைகளே ஆழ்வார் அருளிச் செய்தார். உங்கள் புழக்கடை கான் என்று இவர்கள் அடையாளம் சொன்னதும் செங்கழுநீர்கள் இப்போதே மலர ஆரம்பித்திருக்கின்றன. ஆம்பல்களும் இப்போதே குவியத் தொடங்கியிருக்கின்றன. அவை அளந்தும் குவிந்தும் முடிந்ததாக சொல்லுகிறீர்கள். வேறு அடையாளம் உண்டாக சொல்லுங்கள். சாமானியப்பட்டவளாக இருப்பா மாட்டிருக்கு என்றாள். உள்ளிருப்பவள் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார் என்கிறார்கள். தமோகுணம் நிறைந்தவர்களும் விழித்த பின்பு நீ கண்ணுறங்கலாமோ என்றபடி தமோகுணம் நிறைந்தவர்கள் விழி விழித்த பின்பு, சாதாரணமாக ஒருத்தர் விழிக்கணும்னா சாத்விக ராஜச தாமச குணங்கள், சாத்விகம் சிற்றஞ்சிறுகாலையிலே விழிச்சிடுறது, ராஜசம் அஞ்சுலேருந்து ஆறு மணி வரைக்கும் விழிச்சிடுறது, தாமசம் எப்போன்னே தெரியாது. அப்படி தாமச குணத்தை போல நீ இப்படி உறைஞ்சு கொண்டிருக்கிறாயே, சாத்விக ராஜச தாமச குணங்களை உள்ளிருப்பவள் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். தமோகுணம் நிறைந்தவர்களும் விழித்த பின்பு நீ கண்ணுறங்கலாமா என்றபடி செங்கல் பொடி கூரை காவி வஸ்திரத்தை தரித்தார்கள். வெண்பல் தவத்தவர், பல்லை வெளுப்பாக வைத்து கொண்டிருப்பவர்கள், தபோவேஷத்தை உடையவர்கள். இப்படி தேக லட்சணங்களை மட்டும் சொல்லுகையாலே தங்கள் திருக்கோயில் என்று வேறுபடுத்தி சொல்லுகையாலும் இது வேஷதாரி வேஷதாரிகளான கால வித்தியானங்களை சொல்லுகிறது என்று எம்பார் நிர்ணயிப்பார். திருக்கோயில் என்றது அவர்கள் சொல்லும் பாசுரத்தை அறிவறிந்தபடி சங்கிடுவான் என்று சங்கூதுவதை சொன்னது மற்ற காரியங்களுக்கும் பொருந்தும். ஒருத்தன் ஒரு ஆற்றை கடக்கணும். அந்த ஆற்றை கடக்கிறதுக்கு ஒரு பரிசில், அந்த பரிசில் ஒரு சன்னியாசி ஒருத்தருக்கார். ஒரு குதிரையை ஏற்றின்ட்டான், குதிரைக்காரனை ஏற்றிட்டான், ஒரு பேசஞ்சர் ஏற்றின்ட்டான். இந்த ஆற்றுக்கு நடுவில் போகிறச்ச இந்த சாது சன்னியாசிக்கு சந்தோஷம் வந்துடுது. இந்த காவேரி பாலத்துக்கு நான் சங்கு ஊதுறேன் பாருன்னு சொல்லிட்டு பொம்முன்னு ஊத ஆரம்பித்தான். குதிரை மிரண்டு கொடுத்து அப்படி இப்படி பாஞ்சு எல்லாரும் நிலத்தடி மாதிரி ஜலத்துக்குள்ளே விழுந்துட்டாளாம். அப்படியெல்லாம் பரிதியில் அவர்கள் அங்கே அப்போது பரிசினிலே போகிற குதிரையை மிதித்து அதிலே சில மனுஷர்கள் செத்து போச்சதே என்னும் ஒரு வினோதமான விருத்தாந்தத்தை இங்கு அருளி செய்வார் என்பார். இது நாலாயிரப்படி. வேஷதாரிகளான சன்னியாசிகள் ராஜதண்டனைக்கும் லோக அபவாதத்துக்கும் பயந்து தங்கள் கோயிலிலே சங்கோத செல்கிறார்கள். இது விடுவிக்கல்லவே. எம்மன்றோ போதந்தா என்று பாடம். வெகு நேரத்துக்கு முன்னாலேயே போய்விட்டார்கள். போகின்றார் நிகழ்காலம், போதந்தார் இறந்த காலம். செங்கல் படி பொடிக்கூரை. இவ்வாக்கியத்திற்காக திருமலை நம்பி மற்றொரு வகையாக பொருள் கூறுவார். தமோகுணம் நிறைந்தவருடைய அனுஷ்டானத்தை சொல்லி சாத்விகளுடைய எழுப்புகை உசிதம் அல்ல என்பது அவருடைய திருவுள்ளம். இப்படியெல்லாம் இருக்கிறது. இரண்டாவது நிர்வாகத்திலே சர்வ காலங்களிலும் என்னுடன் சேர்ந்திருப்பவர்களால் உபாசிக்கிறார்கள். வெளியிரா பகல் வாய் வெறி கவலை ஒன் வெளி வாய்வெறி தவ தவளை ஒன்கண் நீர் கொண்டாள் தெரி என்றும் தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது என்கிறபடியே மாலை கண்டு மாலுற்றவர்கள், திருமாலை கண்டு அன்பு உற்றவர்கள் இருக்கும்படியை அறிந்து வைத்தும் இதை ஓர் அடையாளமாக சொல்லுவதே. இவர்கள் எப்போதாவது பகவத் திவ்ய திரிக்த விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றோ இச்செயலைக் கண்டு காலத்தை அறிவிடுகை என்றாள் இவருடைய உத்தரம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லி வருவதைக் கண்டு இவளை சேவிக்கிறார்கள். மேலே எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய், நான் முதலில் முதலில் எழுந்து எல்லாரையும் எழுப்புகிறேன் என்று முதல் நாள் பேசி வைத்தபடி நீ செய்யவில்லையே என்று சொல்லி வைத்த நீ நாங்கள் எழுந்து வந்து உன்னை எழுப்பும் போதும் மறுத்து பேசுவது வெகு அழகாக இருக்கிறது. தர்மஜையை பிரமாணம் என்று சற்று முன் சொன்னாயே, தர்மஜான உன் சமயமும் அப்பிரமாணமாகவா இருக்கிறது? வாய் பேசும் வாயால் சொல்வதொன்றும் காரியத்தின் அனுஷ்டிப்பதொன்றுமாகவா சாத்விகர் இருப்பது? மனசஸ்யத் வசஸ்யசன் கர்மண்யஞ்சன் துராத்மானம் மனசேகம் வசசேகம் கர்மணேகம் மகாத்மானம். துராத்மாவுக்கு மனத்திலே ஒன்று, வாக்கிலே மற்றொன்று, காரியத்திலே வேறொன்று. இப்படி இருக்கும் துராத்மாக்களுக்கு. மகாத்மாக்களுக்கு எப்படி இருக்கும்? மனத்தில் ஒன்று, வாக்கிலும் ஒன்று, காரியத்திலும் ஒன்றேயா இருக்கும். உள்ளம் ஒரே செயல் உள்ளையும் ஒன்றையும் உள்ளிக்கெடுத்து இறை உள்ளிடுங்கே. மற்றும் லட்சணங்களை மறந்தாயே நங்காய், உன் பூர்த்தி அழகியதா இருக்கிறது. சொல்லும் செயலும் ஒருபடிப்பட்டிருப்பவர்க்கென்றோ பூர்த்தி உள்ளது. அது இல்லாத உனக்கு பூர்த்தி ஏது? பேராடும் பேரோதும் பெரியோரை ஒருகாரும் பிரியிலேனே என்று நீ அரசந்தித்தல் போந்ததற்கெல்லாம் பொருள் இதுதானா? நங்கா என்னும் விழி விபரீத லட்சணையாக மேலே பூர்த்தியற்றவளே என்று பொருள் வருகிறது. அன்றைக்கே பூர்த்தி அற்றவளே என்றும் கூப்பிடுவதாகவும் சொல்லுகிறார்கள். நங்காய், நீ பகவானை போற்றும் பூர்ணையாயிருக்கிறாய், பகவானை போற்றும் பூர்த்திமையாக இருக்கிறாய். அதனாலே என்றோ எங்களை உபேட்சித்திருக்கிறாய், எங்களுக்கு உதவிகளை ஒழியச் செய்ய செல்லாது என்று நீ முன்பு சொல்லவே போது எவ்வளவு தூரம் உண்மையானது என்பதை கண்டோம் என சேர்ந்தபடி எழுந்திராய், எங்களை உஜ்ஜீவிப்பிக்காக எழுந்திரு, நங்காய் எழுந்திராய், உன்னை போல் நாங்களும் பூரணைகள் ஆக எழுந்திருக்க வேண்டும். நானாதாய் எழுந்திருக்காவிடில் பரவாயில்லை, இவர்கள் அழைக்கும் அழைக்காமல் எழுந்திருந்தோமே என்னும் வெட்கம் அதற்கா அற்றவளாயிருக்கிறாயே. நீ இருந்த ஊரில் பூசணியும் காய்க்காதா? கணையுள்ள செடி கொடிகளும் நீ உன்னை இடத்தில் கிடைக்காதா என்கிறார்கள். நானாதாய் ஹீரேஷாசி ராமானுசா ராமாதுலா, நீங்கள் என்னை தேடி என்னை குறித்து எனக்கு மிகவும் லஜ்ஜையாயிருக்கிறது என்று சக்கரவர்த்தி திருமகனுடைய சம்பந்தம் பெற்றவளன்றோ நீ? சுனைகேடனான கிருஷ்ணனோடு பழகி உனக்கு லஜ்ஜை ஏது? நாவுடையாய், நாங்கள் சொல்லும் சொற்களுக்கெல்லாம் ஏறுமாறாக பதில் சொல்லும் நாவொன்றே உனக்கு தனமாக இருக்கிறது. அன்றைக்கே என்னை இப்படி ஏறிக்கொண்டாயிலும் ஏறிட்டு கொன்றாயிலும் ஏசிக்கொன்றாயிலும் எதுக்கு என்னை என்னிடம் வருகிறீர்கள் என்று இவன் கேட்க, நாவுடையாய் என்றார். நாவுடையா, உன்னுடைய நாவீரை உடைமையன்றோ எங்களை உன்பக்கம் இழுக்கிறது. இப்படி நாவுடையாள் எழுந்திருக்கிறார்கள். உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் என்ன என்று சொல்ல சொல்கிறீர்கள். என்ன செய்யணும் இப்போ எழுந்திருந்து? சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக்கண்ணானை பாட வேண்டும். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மிகச் எளிய வேலை. கிருஷ்ணனுடைய திருநாமங்களை பாட வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. பால் குடிக்க கால் பிடிக்க வேணுமா? சடக்கென எழுந்திரு, சங்குடு சக்கரம் பங்கையக்கண்ணானை பாட எழுந்திரு என்று அன்வயம். அன்றைக்கே நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்குட சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட எலோர் எம்பாவாய் என்றும் சொன்னார்கள். சங்குட சக்கரம் ஏந்தும் தடக்கையன் ஆசிரித சத்ரு நிரசனத்திற்காகவும் அடியாரை ஆழங்கார் படுத்துகைக்காகவும் வலக்கை ஆழு இடக்கை சங்கம் தரித்து அத்தால் உண்டான ஆனந்த ஆனந்தத்தாலே பூர்த்தி பறித்திருக்கும் விசாலமான திருக்கைகளை உடையவன். கூறாராடி வெண்சங்கேந்தி குடியேன்பால் வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே என்றார் ஆழ்வார். வடிவார் சோதி வலத்தையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சனியமும் பல்லாண்டே என்றார் ஆழ்வார். கங்குலும் பகலும் கண்துயில் அறியால் கண்ணு நீர் கைகளால் இறைக்கும் சங்கொடு சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண்ணன்றே தளரும் என்றும் நம் தப தகப்பனார்கள் ஈடுபட்டும் மங்களாசாசனம் செய்யும் போகிற சங்கு சங்கரங்களை கண்டு வைத்தும் ஆறி இருக்கலாமா? ஜாதோசி தேவதேவேசா சங்கசக்கர கதாதரா திவ்ய ரூபமிதம் தேவ பிரசாதே நோபசம்ஹரா. சர்வாத்மாவே, நான்கு கைகளையுடைய இவ்வுருவை எங்கள் எடுத்துக்கொள்வீராக. அசுரனான கம்சன் உம்முடைய அவதாரத்தை அறியக்கூடாது என்று தேவகியாலும் பிரார்த்திக்கப்பட்ட பிறகு கிருஷ்ணன் சங்கு சக்கரங்களை மறைத்து கொண்டதாக சொல்லப்பட்டு, இவர்கள் சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்க என்று கிருஷ்ணனை சொல்லுவது எங்கனே பொருந்தும்? கண்ணன் உகவாதார்க்கு இருகைகளோடும் உகந்தவர்களுக்கு நான்கு கைகளோடும் எப்போதும் காட்சி அளிப்பான் என்பதற்கு பிரமாணங்கள் உள்ளன. நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே, நெய்த்தலை நேமியும் சங்கும் நிலாவிய கைத்தலங்கள் வந்து காணீரே என்று யசோதை பிராட்டி ஆயர்பாடி பெண்களை ஒவ்வொருவராக அழைத்து கொண்டு வந்து காண்பிக்கும் போது சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையனாக காட்சி கொடுக்கிறான். தேனேவ ரூபேண சதுர்புஜேன சதர்பாகோ பவ விஸ்வமூர்த்தனே, ஆயிரம் கைகளை உடையவனே, உலகையெல்லாம் உருவாக கொண்டவனே, முன்னிருந்தபடியே நான்கு கைகளை உடையவாயாக என்றார். பங்கைய கண்ணானை, பங்கஜம், பங்கையன பங்கஜம் தாமரை, அரவிந்தம் தாமரை, புண்டரீகாட்சன், நிறையா தாமரைக்கு பேர். சூரியன் போலும் சந்திரன் போலும் விளங்கும் சங்கு சக்கரங்களுக்கு அருகிலே ஒரு காலத்தில் வளர்ந்தும் மற்றொரு சமயத்தில் குவிந்தும் விளங்குகிறாரே தாமரை ஒத்திருக்கிற திருக்கண்களை உடையவனே. பூபாத வியசனாவீர் வேதஸ்வரநில சந்திரசூரிய உச்சநேத்திரே கருணாவாசாசிரோதி ஒரு முகமபி தகனோ எஸ்ய வாசேய மப்தி அந்தஸ்தம் எஸ்ய விஸ்வம் சுரநர்க கோபோஜ கந்தர்வ தைத்தியை சித்திரம் தம் ரம்பீதே தம் விஷ்ணுமீசம் நமாமி என்று அவனுடைய தியான சுலோகத்திலே பூமி ச சந்திரனையும் சூரியனையும் சொல்லுகிறது. இரண்டும் அவனுடைய முகத்திலே இருக்கிறதா.
சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண்ணன்றே தளரும் சங்குடு சக்கரம் கண்டுகந்தும் தாமரை கண்களுக்கு அற்றுத்தீர்ந்தும் என்று நம்மாழ்வாரே போரே. சக்கர சக்கரம் ஏந்தும் ஜடக்கையன் பங்கைய கண்ணானை என்று. இப்படி அந்த முகத்திலே எதிரிகளுக்கு வெம்மையை காண்பிப்பதற்கு சூரியனும் ஆதித்தன், ரவி, பாஸ்கரன், மார்த்தாண்டன், சூரியனுடைய வெம்மை குளிர்ச்சியா இருக்கு தன்னுடைய அன்பர்களுக்கு, தன்னுடைய ஆசிரியர்களுக்கு அது குளிர்ச்சி. தாமரை கண் தாமரை கண்ணானை விண்ணோர் பரவும் தலைவனை என்றும், ஜிதந்தே புண்டரீகாட்ச என்றும், இடக்கையும் வலக்கையும் அறியாத இடைச்சிகளான தம்மோடு நித்திய சூரியர்களோடு வாசியர சர்வரையும் தோற்றுவித்துக் கொள்ளும் தாமரை கண்களை கண்டு வைத்தும் கண்ணுறங்குவதோ என்கிறார்கள். பாட உன் பிரீதிக்கு போக்கு விட்டு பாடு. ஒரு நீர்ச்சாவி போலே கிடக்கிற இந்திரன் உஜ்ஜீவிக்கும்படி வருஷியா என்று ஆறாயிரப்படி பங்கைய கண்ணானை பாட ரிஷியும் உத்காய உத்காய கீத உதகாதகீய தரமாசித்த விரோச்சனம் பிரஜாங்கனானனம் திவாபிருத்தஸ்தனி நாராயணனை பாடவும் நாராயணனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ வைகுண்டத்தையும் எட்டித்த இவருடைய பாடல் என்று எம்பெருமானுடைய தாமரை கண்களுக்கு தோற்று இடைப்பெண்கள் பாடுவதாக ஈடுபற்றாள் ஆண்டாள். இன்றைய பாசுரம் நிறைவு பெறுகிறது. நாளைக்கு திணையிலே எல்லை இளங்கிளியே என்னும் வரங்குதியோ சில்லன்றழையேன் என்கிற பாசுரத்தினுடைய வியாக்கியானங்களை பார்க்கலாம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், சோதிமணி மாடம் தோன்றும் ஊர், நீதியார் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர், பாதகங்கள் இருக்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகம் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு ஸ்ரீமத்தை விட்டு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயே நித்தியமங்கலம் லட்சுமீதராட்சாங்க சாட்சி ஸ்ரீவத்சே க்ஷேமங்கராய சர்வேஷாம் சர்வேச ஸ்ரீகேசாய மங்களம் ரமேஜாமாத்திரு யோகேந்திர பாத ஸ்ரீரங்க வாசினே ஸ்ரீமதே ரமேஜாமாத்திரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாது நித்யஸ்ரீ நித்தியமங்கலம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அடியேன் சீனிவாசராகவ ராமானுஜதாசன்.